இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா 48ஆம் அதிகாரம் 10ஆம் திருவசனம். நான் உன்னை புடமிட்டேன், ஆனால் வெள்ளியை போலல்ல, துன்பம் எனும் உலை வழியாய் உன்னை தேர்ந்தெடுத்தேன். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். துன்பம், அதை தாங்கும் மனம் வெற்றியை நோக்கி நகரும். சோதனைகள்தான் நம்மை சுத்தமாக்குகின்றன, நம் மனதை உறுதியாக்குகின்றன. வெள்ளி, சில்வர், இது நாம் அறிந்த உலோகம்தான். நாம் கூட வெள்ளியில் கொலுசு போடுவோம் இல்லையா? அந்த வெள்ளியை உருவாக்குவதற்கு அதை உலையில் இட்டு சுத்தமாக்குவார்கள். அதன் பிறகுதான் பளபளப்பாக மாறுகிறது வெள்ளி. அலங்கார பொருளாக, ஆபரணமாக உபயோகப்படுத்தப்படுகிறது அந்த சில்வர். அதன் விலை, அதன் மதிப்பு கூடுகிறது. இப்படி மாறுவதற்கு முதலில் வெள்ளியை என்ன செய்கிறார்கள்? அதிக வெப்பத்திற்கு உட்படுத்துகிறார்கள். அதே போல்தான் நம்மையும் இயேசு புடமிடுகிறார். துன்பம் எனும் பாதையின் வழியாய் நடத்துகிறார். வாழ்க்கையில் சோதனைகள் அவசியம். அவைத்தான் நம்மை சிறப்பான, கட்டுப்பாடான, பொறுப்பான, பொறுமையுள்ள மனிதராக, தாயாக, தகப்பனாக, நண்பனாக மாற்றுகிறது. இதையே இன்றைய வசனமும் உங்களுக்கு கூறுகிறது. கேட்போமா? நான் உன்னை புடமிட்டேன், ஆனால் வெள்ளியை போலல்ல, துன்பம் எனும் உலை வழியாய் உன்னை தேர்ந்தெடுத்தேன். எந்த ஒரு மனிதனும் தனது வாழ்க்கையில் வரும் சோதனைகள், இல்லாமை, இவற்றின் மூலம்தான் பல விஷயங்களை கற்றுக்கொள்கின்றான். எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எது எனக்கு நல்லது, எது என் பிள்ளைகளுக்கு கெட்டது, யார் என் குடும்பத்தில் நல்லவர், யார் என் நண்பர்கள் மத்தியில் கெட்டவர், எப்படி நான் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் நாம் கற்றுக்கொள்கிறோம். ஆனால் இப்படி நீங்கள் துன்பத்திற்கு உள்ளாகும் போது உங்களை தனியே விடுவதே இல்லை. இயேசுவும் உங்களுடனேதான் இருக்கிறார். உங்களை தேர்ந்து கொண்டிருக்கிறார். தனது பிள்ளைகளாகிய உங்களை உருவாக்கினார் இயேசு, ஆறுதல் படுத்தினார் இயேசு.
வாழ்க்கை என்றால் இப்படித்தான் இருக்கும் நண்பர்களே. பாடுகள் வரத்தான் செய்யும். ஆனால் எல்லா நாளுமே ஒரே மாதிரி இருப்பதில்லை. துவண்டு போகாதே, பக்குவப்படு என்கிறார் இயேசு. எனது பெயர் உன் மூலமாய், உன் வாழ்க்கையின் மூலமாய் பிரஸ்தாபப்படப்படும். ஒரு பெரிய, நீ எண்ணிக்கூட பார்க்காத ஆசிர்வாதத்திற்காகத்தான் உன்னை தயார்படுத்தி தகுதிப்படுத்தத்தான் இந்த பாதையின் வழியாய் உன்னை நடத்துகிறேன். தப்பித்து ஓட நினைக்காதே, கடுமையாக உழை, போராடு, வெற்றியை நீ நிச்சயம் என் ஆசியால் அடைவாய். அந்த நாளில் நீ அடையும் மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது என்கிறார் இயேசு இன்றைய நாளில் உங்களிடம். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களை புடமிட்டீர். வெள்ளியை பொன்னை புடமிடுவது போல எங்களை புடமிட்டீர். நாங்கள் மிளிர இப்படியாய் செய்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு உமது கரத்தை பற்றி கொண்டு பாடுகளின் பாதையில் வலுப்பெற்று பலம் பெற்று நடந்து இறுதியில் வெற்றியை காண உம்மை துதிக்க அருள்தாரும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.